அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவை ஜோதிடர் M G K. இன்னைக்கு நாம எனது அனுபவங்கள் லிஸ்ட்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்கலாம். ஆஹ் ஏன்னா இது ஒரு சாப்டர் கொண்டு வந்துட்டு இருக்கேன். ஆஹ் எனது அனுபவங்கள், எனது சிந்தனைகள் அந்த மாதிரி கொண்டு வந்ததில்ல. இன்னைக்கு வந்து எனது அனுபவங்கள். லாஸ்ட் வீக் வந்து நான் சடனாக கோயம்புத்தூர் வர்றதுக்கு ஒரு பிளான் ஆகி கிளம்பிட்டேன். டிக்கெட் வந்து லாஸ்ட் மினிட்ல தான் எடுக்க முடிஞ்சுது. ஆஹ் எடுத்து ட்ரெயின்குள்ளே போயாச்சு. இந்த சம்பவம் கொஞ்சம் சின்னதாகவும் நெருக்கமாகவும் சொல்கிறேன். ஏன்னா இம்பார்ட்டண்ட் வந்து கருவுக்கு கொடுக்குறேன். இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மனித நேயம் அப்படிங்கிறதுல நம்ம பண்றதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. டைட்டிலுக்கு தான் அதை இப்படி பண்றேன். இந்த மனித நேயத்தை நம்ம எப்படி ஒப்பிடுறோம் அப்படிங்கிறது இந்த பதிவு வழியா மற்றது எதுவும் நம்ம உள்ளார்ந்து பார்க்க வேண்டியதில்லை. ட்ரெயின் வந்து உங்களுக்கே தெரியும், கோயம்புத்தூர் ஒரு லாங் ஜேர்னி தான் ட்ரெயினை பொறுத்த வரைக்கும். இது டே ட்ரெயின். மதியானம் கிளம்பி கோயம்புத்தூர் வந்துட்டு இருக்கேன். அதுல வந்து என்ன இம்பார்ட்டண்ட்டாக நடந்தது அப்படின்னா, ஈரோடு ஸ்டேஷன். ஈரோடு ஸ்டேஷன் வர்றேன். நான் வந்து ரொம்ப நேரம் உட்காந்துருந்தேன். அப்புறம் எந்திரிச்சு கேட் கிட்ட வந்தேன். கேட் கிட்ட வந்தோம்னா அந்த ஈரோட்டில் உங்களுக்கு தெரியும் இல்லையா, கொஞ்சம் நேரம் நிற்கும் வண்டி, நிமிடங்கள், நேரம்னா நிமிடங்கள். அந்த இடத்துல என்ன நடந்ததுன்னா, நானும் அந்த ஃபுட்டு வெண்டர் டீம் ஹெட்டும் அங்கே அவரும் அந்த ரிலாக்ஸ்க்கு அந்த கேட் கிட்டே நின்றுட்டு இருந்தார். ஏன்னா கேட்டை விட்டு யாரும் இறங்க முடியாது இல்லையா, கேட் கிட்டே நின்றுட்டு இருந்தோம். அப்போ ஒரு வயசான பாட்டி வந்தாங்க. அந்த வந்து வயசான பாட்டி வந்து என்ன பண்ணாங்கன்னா, சைகையிலேயே வந்து தண்ணி குடிக்கிற மாதிரி கேட்டாங்க. எனக்கு டவுட், அந்த அந்த பையனும் நானும் நின்றுட்டு இருக்கிற சைடில் பார்த்தோம்னா கூல் ட்ரிங்க்ஸ் இருந்தது, வாட்டர் பாட்டில்ஸ் இருந்தது. அப்போ அந்த இது வந்து அந்த லேடி என்ன கேட்டாங்க அப்படின்னா, ஒரு அந்த ஹெட்டை என்ன பண்ணாருன்னா, கொஞ்சம் தய யோசிக்கவே இல்லை அவரு. ஒரு லேடி கே தண்ணி கேட்டாங்க. ஏன்னா அது ரயில்வே ஸ்டேஷன் தான், தண்ணி அந்த சைடு எங்கே வேணாலும் கிடைக்கலாம். நான் இந்த சைடு நின்று அந்த பையன் என்ன பண்றாருன்னு பார்த்துட்டே இருந்தேன். உடனே அந்த பையன் உடனே ஒரு வாட்டர் can எடுத்து கொடுத்துட்டாரு, அந்த பாட்டி கையில கொடுத்துட்டாரு. அந்த பாட்டி உடனே போகல, ஏன்னா அந்த பாட்டிக்கு தெரியும் இந்த ட்ரெயின்ல ஃபுட்டெல்லாம் இருக்கு அப்படின்னு. அப்ப என்ன பண்ணுது, சைகையில வந்து அந்த பாட்டி வந்து ஃபுட்டு கேக்குது. ஃபுட்டு கேட்ட உடனே நமக்கே தெரியும் இல்லையா, அவர் என்னதான் ஃபுட்டு இன்சார்ஜா இருந்தாலும் வாட்டர் பாட்டில்ல அவர் கொடுக்கலாம், அது அவரு அவரோட அத்தாரிட்டிக்குள்ள இருக்கு, ஃபுட்டு கொடுக்க முடியாது. அதனால அவர் என்ன பண்றதுன்னு தெரியாம நின்னுட்டாரு. வண்டியும் எபோட் டு ஸ்டார்ட் அப்படிங்கும்போது நான் என்ன யோசனை, சரி அந்த பாட்டி கேட்டுட்டே இருந்தது, அந்த தம்பி ஹெல்ப்லெஸ்ஸா இருந்தான். நான் என்ன பண்ணேன், சரி சடனா பர்ஸ்ல கை விட்டேன். என் கையில வந்து ஒரு அமௌண்ட் இருந்தது. அந்த அமௌண்ட்டை என்ன பண்ணேன்னா, நான் கொடுக்கறதுக்கு போல அந்த தம்பி இந்திக்க பையன் அவன் அவன்கிட்ட கொடுத்து, உங்கள்கிட்ட தான் கேட்டாங்க அந்த பாட்டி, நீ கொடுத்துரு அப்படின்னு. அப்போ அந்த ப உடனே கொடுத்தா அந்த பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷம். அப்போ நான் சொன்னேன், உன் ஐட்டம் நீ கொடுத்துருந்தா கூட அந்த பாட்டிக்கு அது ஹெல்ப்ஃபுல் ஆகாது, அட்லீஸ்ட் இதை வச்சு இட்லி சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயின் உடனே கேட் க்ளோஸ் ஆயிடுச்சு. நான் கிளம்பி நான் என் சீட்டுக்கு போயிட்டேன். திருப்பூர் ரீச் ஆகிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் ஃபுட்டு கொடுக்குறாங்க. எனக்கு அந்த ட்ரெயினில் நான் லாஸ்ட் மினிட்ல வந்தனால எனக்கு ஃபுட்டு கிடையாது. அது முதல்லயே நம்ம டிக்கெட் எடுக்கும்போது சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அடுத்து நம்ம ஒன்றரை மணி நேரத்தில் நம்ம வீட்டுக்கே வந்துடுவோம் இல்லையா, அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லைன்ட்டு நான் அப்படியே ரிலாக்ஸாக உட்காந்துருந்தேன். என் பக்கத்து சீட்டுக்கெல்லாம் ஃபுட்டு வந்தது. இந்த தம்பி தான் சர்வ் பண்றாரு என் லைன்ல. அவர் என்ன பார்த்த உடனே சீட் நம்பர் கேட்டாரு. நான் என்னோட சீட் நம்பர் சொன்னேன். என் சீட் நம்பர் சொன்னோன்னே அவர், சார் உங்களுக்கு ஃபுட் இல்லை அப்படின்னு அவன் பதட்டப்பட்டான். இல்லைப்பா நான் புக் பண்ணல, நான் லாஸ்டாக தான் ஏறினேன். அந்த தம்பி வந்து என்ன பண்ணாருன்னா, அந்த ட்ரே அடுத்த லெவல் சீட்டு கொடுக்கணும் இல்லையா, அது கொடுக்கறது அவங்க கையில கொடுத்துட்டு அந்த வண்டியை நிறுத்திட்டு உடனே ஓடு போனார், வேகமா போனார். எதுக்கு போறாருன்னு எனக்கு தெரியல. திரும்பி வந்தவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு பெரிய லார்ஜ் கப்ல நல்லா சூடா டீயும் ரெண்டு பிஸ்கட்டும் கொண்டாந்து என்கிட்ட கொடுத்தாரு. எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அது அவர் டியூட்டியும் கிடையாது, நான் கேட்கவும் இல்லை. நான் பசியோட, அதாவது அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கேன், நான் சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணத்துல அவர் அவர்கிட்ட இருந்த லிமிட்ல இருக்கிற என்ன ஐட்டமோ அதை உடனே எடுத்து வந்து எனக்கு கொடுத்துட்டு தான் அடுத்த சீட்டுக்கே போனார். இப்ப இந்த இடத்துல நீங்க என்ன எதுக்காக இதை பிச் பண்ணி இங்க சொல்றேன் அப்படின்னா, நம்ம எவ்வளவு விதமான டிராவல், எத்தனையோ மனிதர்களை பார்க்கிறோம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கு. இங்க நடந்தது வந்து டோட்டலா ஒரு ten to twelve minutes interact interaction வச்சுக்கலாம். நான் அந்த ட்ரெயினை நிற்கும் போது அவரை பார்க்குறேன், அந்த பாட்டி சம்பவத்துல வர்றாங்க, அவர் கொடுக்குறாரு, நான் ரூட்டிங் பண்றேன். அப்ப அவர் என்ன எப்படி ஜட்ஜ் பண்றாருன்னா, நான் வந்து பாட்டிக்கு கொடுத்துருக்கலாம் அந்த இடத்துல, ஆனா நான் அதை பண்ணல. பாட்டி அவர்கிட்ட கேட்டாங்க, நான் அவர்கிட்ட கொடுத்து கொடுத்தேன். ஸோ அந்த தம்பி எப்படி வேல்யூ பண்றாருன்னா, நான் ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்றேன், ஆனா நான் அந்த ட்ரெயின்ல பசியோட வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இப்ப எவ்வளவு பெரிய விஷயங்கள் இதுக்குள்ள நுழைஞ்சிருக்கு பாருங்க. ஸோ இப்படிதான் மனிதர்கள் எல்லாத்துக்குள்ளேயும் அந்த மனிதநேயம் வந்து எப்படியோ, இதுக்கு லாங்குவேஜ் தேவையில்லை. எனக்கு ஹிந்தி தெரியாது, எனக்கு ஹிந்தி தெரியாது, அவருக்கும் தமிழும் தெரியாது. ஆனா அந்த நாம நடந்துக்கிற விதங்கள், புரிதல் எல்லாமே வந்து மனித நேயத்துக்கு ரொம்ப அடிப்படையான விஷயங்கள். இதனாலதான் நம்ம தமிழகமும் இந்தியாவும் உலகமும் நகர்ந்து கொண்டே செல்கிறது டெய்லியும். என்ன நண்பர்களே, இந்த கருத்தை பதிவிட்டதுக்கு காரணம் என்னன்னா, நீங்கள் இது போல நிறைய புதிய மனிதர்கள், பல மனித நேயங்களோட சந்திச்சிருப்பீங்க. எனக்கு இறைவன் அருளால் இந்த வாய்ப்பு இந்த தளம் மூலமாக இதை உங்களிடம் பகிர்வதற்கு கிடைத்ததற்கு மிக்க மனமார்ந்த நன்றிகளை இறைவனிடம் சமர்ப்பித்து மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது நான் உங்கள் கோவை ஜோதிடர் எம்ஜிகே. நன்றி, வணக்கம்.